தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
ADMK பொதுச் செயலர் பழனிசாமி சில தினங்களுக்கு முன் எழுபதாவது பிறந்த நாளை கொண்டாடினார். கவர்னர் ரவி, தமிழக பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலை, பாரதிய ஜனதா மகளிர் அணி செயலர் வானதி, தேமுதிக பொதுச் செயலர் பிரேமலதா, நடிகர் விஜய் உள்ளிட்டோர் பழனிசாமிக்கு வாழ்த்து தெரிவித்தனர். அதற்கு நன்றி தெரிவித்து பழனிசாமி வெளியிட்ட அறிக்கையில் பிரேமலதா, நடிகர் விஜய் ஆகியோரின் பெயரை மட்டுமே குறிப்பிட்டுள்ளார். பாரதிய ஜனதா தலைவர்கள் உள்ளிட்ட சிலரின் பெயர்களை திட்டமிட்டே தவிர்த்துள்ளார். இது குறித்து பேசிய ADMK நிர்வாகிகள் சில அரசியல் காரணம் இருப்பதாக சொல்கின்றனர். சீமானுக்கு ஆதரவு என்பதை சூசகமாக சொல்லும் வகையில் தன் படத்தின் பாடல் காட்சியில் மைக் சின்னத்தை விஜய் விளம்பரப்படுத்தினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் நாம் தமிழர் கட்சியும் விஜயின் தமிழக வெற்றிக் கழகமும் கூட்டணி அமைக்க வாய்ப்புள்ளது. அப்படி நடந்தால் ADMK வெற்றியை அது கடுமையாக பாதிக்கும் என பழனிசாமி கருதுகிறார். அதை முறியடிக்க விஜயை அரவணைக்கும் முடிவுக்கு பழனிசாமி வந்துள்ளார். இரண்டாயிரத்து பதினொன்றில் விஜயகாந்துடன் கூட்டணி அமைத்து ஜெயலலிதா முதல்வரானது போல இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் விஜயுடன் கூட்டணி சேர்ந்து முதல்வராக பழனிசாமி திட்டமிடுகிறார். பழனிசாமி பிறந்தநாள் விழாவில் நடிகர் விஜயை முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு வெகுவாக பாராட்டி பேசியதும் அதன் காரணமாகத்தான். எம்ஜிஆரை போல சம்பாதித்த பணத்தை மாணவர்களுக்கு, மக்களுக்கு செலவழிக்க நினைக்கிறார் விஜய். பழனிசாமியை வாழ்த்துவது விஜய்க்கும் பெருமை, எங்களுக்கும் பெருமை என செல்லூர் ராஜு பேசியிருந்தார். சட்டசபை தேர்தலுக்கு முன்னதாக வரும் டிசம்பரில் நடக்கவுள்ள ஊரக உள்ளாட்சி தேர்தலுக்கு விஜய் ஆதரவை பெற ADMK திட்டமிட்டுள்ளது. இது பற்றி கேட்டதுக்கு விஜய் கட்சி நிர்வாகிகளும் பச்சை கொடி காட்டியுள்ளனர். பழனிசாமி முதல்வராக இருந்தபோது விஜய் நடித்த படத்திற்கு ஏற்பட்ட தடைகளை போக்கினார். அந்த நன்றியை விஜய் மறக்கவில்லை. அதனால்தான் பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்தார். விஜய்க்கு ஆதரவாக முன்னாள் அமைச்சர்கள் ஜெயக்குமார், செல்லூர் ராஜு போன்றவர்கள் குரல் கொடுக்கின்றனர். சட்டசபை தேர்தலில் முதல்வர் வேட்பாளராக விஜயை ஏற்று அவரது தலைமையில் ADMK கூட்டணி அமைத்தால் வெற்றி நிச்சயம். துணை முதல்வர் பதவி தருவதாக கூறி கூட்டணிக்கு அழைத்தால் விஜய் ஏற்பாரா என்று தெரியவில்லை. கூட்டணி குறித்து விரைவில் விஜய் முடிவு செய்வார் என தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் கூறினர்.